சிம்ம ராசி நபர்களுக்கு மே மாதத்திற்கு உண்டான பலன்கள் 2024 மாத ராசி பலன். சிம்ம ராசிக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் ஒரு நல்ல ஒரு வலுவான நிலைமையில் இருக்குது. பல நாள் கழித்து உங்களுக்கு வேண்டியது நீங்களே உருவாக்கி, இல்லை என்றால் நீங்கள் கேட்ட இடத்துல கூட உங்களுக்கு வேண்டியதை உருவாக்கி தருவார்கள் அப்படி என்பதற்கான ஒரு அர்த்தம். இது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் வலு நல்ல அமைப்பில் இருக்குது. அடுத்ததாக இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட மேஷ வீட்டில் பாதி நாளும் ரிஷப வீட்டில் குருவுடன் சேர்க்கை பெற்ற அமைப்புகளும் இருக்கக்கூடியது. நல்ல ஒரு இருக்கிற சிக்கல்லேருந்து வெளில வந்து கொஞ்சம் சொகுசான நபராக, கொஞ்சம் மனசை வந்து ரிலாக்ஸாக மாற்றக்கொள்ளக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 9ஆம் இடத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகத்தோட தொடர்பு உங்களுக்கு கிடைக்க வருது இந்த மாதம் முழுக்கவே அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. ஒரு 1லேருந்து 20 நாள் வரைக்கும் சுக்கிரனால் அபரிமிதமான ஒரு நன்மைகள் உங்களுக்கு உண்டு. இது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய், யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்குது. 8ஆம் இடத்துல இருக்கிறது கூட தப்பு கிடையாது. ஆனால் மாதத்தின் மையப்பகுதியில் ராகு கூட சேர்க்கை தான் தப்பு. அப்போ செவ்வாயோட விஷயத்தில் மாதத்தின் மையப்பகுதியில் கொஞ்சம் சுணக்கங்கள், ஏமாற்றங்கள் வரும். அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய நஷ்டத்துக்கெல்லாம் இந்த மாதம் ஒன்றும் உங்களை உருவாக்க போகிறதில்ல. அதனால் பயப்படாமல் நல்லபடியாக ஓட்டலாம். என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், எந்த விஷயத்தில் மெயினாக நீங்கள் வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் வலுவாக இருக்கிறதுனால நீங்கள் நினச்ச விஷயத்தை அடையிறதுக்கான ஒரு உந்து சக்தி ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்பு உள்ள வர ஆரம்பிச்சிடும். ஒரு சில நபர்கள் உடல் ரீதியாக ஆரோக்கிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருப்பீங்க. அந்த ஆரோக்கிய பிரச்சனையிலேருந்து கூட உங்களால் வெளில வர முடியும் சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை. ஏன்னா உங்களுக்கு மனசு இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் மனசு உங்களுக்கு வந்து ஒரு தைரியமான ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். ஸோ மனசு தைரியமான சூழ்நிலைக்கு வர்றதுனால எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை அதிகமாக மிளிரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நகரும். அப்போ தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை நீங்கள் விருப்பப்பட்ட ஒவ்வொரு ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக முடிவு செஞ்சுக்கலாம். இதில் வந்து எல்லா விஷயங்களும் அடக்கமாயிடும். எப்படின்னா, ஒரு வேலை விஷயத்தில், ஒரு குடும்ப பிரச்சனைகள், இல்லை வெளியில் வந்து வம்பு வழக்கு இருக்குது, இல்லைன்னா வந்து எடுத்துக்கிட்ட பொறுப்புகளில் ஏதாச்சும் சுணக்கம் இருந்துச்சுன்னா பொறுப்புகளை வந்து பொறுப்பாக இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக முடிக்கிறது, பேர் வாங்குறது. உங்கள்கிட்ட இது வரைக்கும் விட்ட குறை தொட்ட குறை இருந்துச்சுன்னா அந்த குறைகள்லாம் சரி செஞ்சு ஒரு கண்டினியூ ஃபார்முக்கு நீங்கள் மாறுவது. அதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது முக்கியமான பொறுப்புகளுக்கு நீங்கள் உள்ளே வந்து இப்போ புதிதாக அறிமுகமாவது, நல்ல ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இந்த சூரியன் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, ஊருக்குள்ள கெத்து, மகிழ்ச்சி, இது எல்லாமே கொடுப்பது சூரியன். புரியுதுங்களா? நீங்கள் வசிக்கிற ஏரியாவுக்கு மத்தியில் நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கான கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, புரியுதுங்களா? சுயமரியாதை எல்லாமே வச்சுக்கிங்க. ஸோ இதெல்லாம் அதிகமாக கொடுப்பது சூரியன். சூரியன் கெட்டு போனால் இதெல்லாம் உங்களுக்கு இருக்காது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் அவமானப்படுவீங்கன்னு நான் சொல்லுவேன். சூரியன் நல்லா இருக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் அவமானத்திற்கு பதிலாக வெகுமானமாக மாறும். உங்களை தேடி கௌரவமான சூழ்நிலைகள் வரும். நல்ல நல்ல பெரிய இடத்து தொடர்புகள், பெரிய மனிதர்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களை வந்து இந்த நேரம் பார்த்து தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இது வரைக்கும் நீங்கள் பலம்னு நினச்சிக்கிட்டு இருக்க நபர்கள் கூட உங்ககிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்த உங்களை சாதிக்க சொல்வதற்கு ஆயத்தமாவாங்க. அப்போ நீங்கள் நினச்சிப்பீங்க, நம்ம இந்த விஷயத்துக்கு ஒருத்தா நம்மளால முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பார்வையில் நீங்கள் தான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுப்புகள், அந்த மரியாதை எல்லாம் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அதனால் பொதுவாக எல்லா விஷயத்தையும் சேர்த்தே ஒரே வார்த்தையை சொல்லணும்னாக்கா சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் இதுக்கெல்லாம் களங்கமற்ற வகையில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சரிசமமாக சீக்கிரமாக நடக்கும் அப்படி என்பது அர்த்தம். இதற்கு பக்கபலமாக, ஏன்னா ராசிநாதனே ஒரு நல்ல ஒரு உச்சமான அமைப்பு, அடுத்து 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்றதுனால இதுவே அதிக பலமான ஒரு விஷயமாக இருக்கும். இதுக்கு கூடுதல் பக்கபலமாக துணை கிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியனுடைய தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதனும் ஓரளவுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கிரகத்தின் வழியாக கூட உங்களுக்கு மன திருப்தி தான் கிடைக்குமே தவிர மனக்குறை இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். சுக்கிரன் என்ன கிரகம் உங்களுக்கு? 10 மற்றும் 3. உங்கள் வாழ்வாதாரத்தை பேக்ரவுண்டில் ஒரு பகட்டாக வைத்துக் கொள்ளக்கூடிய கிரகம் சுக்கிரன். சிம்ம ராசி நபர்களுடைய பகட்டான வாழ்க்கை அப்படிங்கிறது, பகட்டான வாழ்க்கை என்பது ஒரு வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிரட்டலான வாழ்க்கை, ஒரு பவரான விஷயம். 4 பேருக்கு மத்தியில் ஒரு எந்த விஷயத்துலையும் சோட போகாத வகையில் கொஞ்சம் கம்பீரமாக வாழக்கூடியது பேர் தான் பகட்டான வாழ்க்கை. அதே சமயம் கொஞ்சம் சொகுசை வந்து வெளியில் காட்டுறது, உங்களுக்கான சொகுசான விஷயங்களை வந்து வெளியில் காட்டுது. அப்போ தான் மற்றவங்களுக்கு பகட்டாக இருக்கிறவங்க நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான பகட்டான வாழ்க்கைக்கு இந்த சுக்கிரன் பேக்ரவுண்டில் உங்களுக்கு சரி செய்ய போகிறது. உங்களுக்கான என்ன அலைகள், முயற்சி, டார்கெட்டு எல்லாத்துலேயும் வெற்றி அப்படிங்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சில விஷயங்களில் அதிகமாக நீங்கள் சிரமப்படாமல் முன்னேறுவதற்கு இந்த மாதத்தில் சுக்கிரன் ஹெல்ப் பண்ணுற அமைப்பில் இருக்கும். சுக்கிரனுடைய விஷயங்கள் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பெண்கள் மூலியமாக கூட நீங்கள் முன்னேற்றத்தை அடைய முடியும். பெண்களுடைய சப்போர்ட்டு, ஆதரவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து கைக்குள்ளே வரும். எல்லை மீறின பிரச்சனைகள் கூட உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். காரணம், மேஷ வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் சிம்மராசிக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற ஒரு விதி தான் காரணம். அடுத்ததாக புதன், தனாதிபதியும் லாபாதிபதியுமான புதன் இந்த ராசிக்கு 9ல் இருக்குது. அப்போ என்ன ஆகுதுனாக்கா உங்களோட நிதி நிலைமை, நீங்கள் பேசக்கூடிய வாய் வார்த்தைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக கொஞ்சம் நடக்கும். எப்படி நடக்குன்னாக்கா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் ஷார்ட்டாக பேசி முடிச்சுடுவீங்க சீக்கிரமாக. இதுக்கு மேற்பட்டுலாம் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து வழ வழ குழ குழன்னு லென்த்தாக போகாது.
பேசக்கூடிய வார்த்தைகள் அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்டாக பேசி எல்லாமே காரியம் சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி ஆகுமா ஆகாது அப்படிங்கிற மாதிரி டெக்னிக்கலாக கொண்டு வந்துடுவீங்க. அதே போல் பணம், நிதி நிலைமை அப்படிங்கிறது ஒரு கணிசமான ஒரு பணத்தொகை உங்கள்கிட்ட வர்றதை இந்த மாதம் பார்க்கலாம். அதே சமயம் அந்த பணத்தை வைத்து உங்களுக்கான விருப்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலையும் இந்த மாதம் அமையும். காரணம் என்னவென்றால் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய லாபாதிபதி புதன் கொஞ்சம் பகைப்பற்ற அமைப்பில் இருக்கிற ஒரு காரணத்தினால உங்களுக்கு தேவையான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு சில பணங்கள் விரயமாகும். அது வந்து டக்கு டக்குன்னு இந்த மாதத்துலேயே சில விஷயங்கள்லாம் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த லேட்டுக்கெல்லாம் வேலை இருக்காது. ஏதாவது ஆகுன்னா டக்குன்னு முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் வில்லங்கங்கள் பஞ்சாயத்துக்கெல்லாம் வராது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த புதன் இருக்குது. ஃபைனலாக கிட்டத்தட்ட 8ல் இருக்கக்கூடிய செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து சிம்மராசி நபர்களுக்கு உயிர் காரகத்துவத்தில் சகோதர அமைப்புகள் உண்டு, ரத்த சொந்த அமைப்புகள், இல்லை நீங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு நீங்கள் வாயை திறந்து கூப்பிடக்கூடிய அத்தனை நபர்களையுமே இந்த செவ்வாய் வந்து சகோதர அமைப்புகளும் உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ சகோதர அமைப்புகள் பிளட் ரிலேஷன்ஷிப் எப்படியாக இருந்தாலும் உயிர் காரகத்துவ விஷயத்தில் சகோதர அமைப்புகளில் இந்த மாதத்தின் மையப்பகுதியில் ஏமாற்றங்களும் பஞ்சாயத்துகளும் கொஞ்சம் வரும். ராகு கூட சேரக்கூடிய செவ்வாய் சில ஏமாற்றத்தை செவ்வாயின் வழியாக உங்களுக்கு கொடுத்துருவார். ஆக உங்களை நீங்கள் இந்த மாதத்தை நீங்கள் நம்பி இறங்கலாம். மற்றபடி ஒரு 20% என்னோடய சகோதர அமைப்புகளை நம்பி இறங்க போகிறேன், அவங்கள்ட்ட அந்த சில விஷயத்தை கொடுத்துருக்கேன் செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு என்னுடைய வந்து சில நபர்கள்ட்ட என்னுடைய விஷயங்களை பொறுப்புகளை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த 20% பஞ்சாயத்து ஆகிடும் மாதத்தின் மையப்பகுதியில். அப்போ அந்த விஷயத்தில் கூட நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக அக்கறையாக இருக்கணும் மாதத்தின் மையப்பகுதியில். மற்றபடி வேறு ஒன்றும் குறைகள் தர்ற மாதிரியான மாதங்கள்லாம் இந்த மே மாதம் கிடையாது. அடுத்ததாக இந்த மாதத்தில் தான் குரு பெயர்ச்சி ஆக போகுது. 10ல் குரு பெயர்ச்சி, ஏற்கனவே குரு பெயர்ச்சி வீடியோலாம் போட்டிருக்கிறேன், கேளுங்க. பதவி சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை புதிய பதவிகளும் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதே சமயம் உங்கள் பதவிகளில் ஏற்கனவே பிளாக் மார்க்கு இல்லை பஞ்சாயத்துகள் இல்லை உங்களை பின்னாடி போட்டு கொடுத்த அமைப்பு இல்லைனா வந்து உங்களை பிடிக்காத ஒரு விஷயத்தில் உங்களை விட்டு ரிஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய பதவியை காலி செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாகவும் இந்த மாதத்தில் அமைகிறது. ஃபைனலாக இது ஆகுமா, நீடிக்குமா, நீடிக்காதா, இல்லை நல்லதா கெட்டதா அப்படின்னு தெரிந்து கொள்வது சுய ஜாதக அமைப்பாக மாறிவிடும். ஆக எது எப்படியாக இருந்தாலும் இந்த மாதத்தில் நல்ல விஷயங்களை மட்டும் தான் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில நபர்கள் பிரச்சனையிலேருந்து வெளில வர முடியலன்னா கூட வெளியே வந்து காட்டுவீர்கள். அதுவும் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை முடிவுக்கு கொண்டு வரும். அடுத்ததாக பதவிகள் உங்களுக்கான தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகுது. அதே நல்ல விதமாக பெற்று அனுபவிக்கிறதுக்கு நல்ல சூழ்நிலையை எட்டி பிடிச்சிருக்கீங்க கிரக நிலைகளோடு.